வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல நேற்று நைட்டு போட்டாங்களே வீடியோ, இதுவும் வேகனாரும் இன்னொரு இண்டிகா போட்டேன். அதுல ஃபுல் ஆப்ஷனு திருவண்ணாமலை மாவட்டம், இங்க இருந்து நாற்பது கிலோமீட்டர் வந்து எடுத்துட்டாங்க. கலசப்பாக்கங்க. வண்டி வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு, கமெண்ட் பண்ற சப்ஸ்கிரைபர் தான். பேசி அந்த சொன்ன ரேட்லயே பேசி இன்னும் குறைச்சி வாங்கி கொடுத்துட்டு சென்ட்ரல் லாக்கு ரிமோட் எல்லாம் இருந்தது. ஆனா இந்த வண்டிக்கு நிறைய கால் வந்துனே இருக்கு. எல்லாருக்கும் வித்துச்சு வித்துச்சுன்னு சொல்றேன், தப்பா நினைச்சுக்காதீங்க, மன்னிச்சிருங்க. நான் ஒருத்தர் வந்து எடுத்துட்டாரு, எடுத்துட்டப்பமா இன்னொரு ஆளுக்கு நம்ம கொடுக்க முடியாது. காலையில ஓபன் பண்றப்ப ஒன்பது மணிக்கு ஒரு சார் வந்துட்டாரு. வந்து ஃபேமிலியோட வந்து வந்து வண்டி எடுக்கிறாங்க. இந்த பூஜை போட்டு வண்டி எடுக்கிறாங்க. இந்த புக்கு சாவி கொடுக்குறேன், அவங்க கமாண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க.
ரெண்டு சாவி.
வாங்க.
வாங்கி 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 அஞ்சு பேரும் வாங்கி வாங்கி கை வைங்க, கை வைங்க, அஞ்சு பேரும்.
எல்லாரும் சேர்ந்து வாங்குங்க. வாங்க வாங்க.
சரி
வச்சுக்கோங்க, சந்தோஷம்.
சரி பேசுங்க பாருங்க.
நாங்கள் நாங்கள் திருவண்ணாமலையிலேருந்து வரோம், கலசப்பாக்கம்.
மனசுல என்ன திருப்தி பண்றது?
நான் ரொம்ப நாளாக சாரை ஃபாலோ பண்ணுறேன். வண்டியை பார்த்தேன் நைட்டு தான், ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது, வந்து எடுத்து ரொம்ப இது சொன்ன மாதிரி இருக்குது, நல்லா இருக்கு.
நம்ம சொன்ன மாதிரி இருக்குதா? ஒன்னும் சொல்ல.
மெக்கானிக் வச்சு செக் பண்ணி எடுத்துட்டாரு. இதுக்கு எத்தனை பேர் வந்திருந்தாங்க வந்து?
நிறைய பேர் வந்திருந்தாங்க, போட்டி தான்.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, நல்லபடியா. டெலிவரியே நம்ம ஆள் தாங்க போய் விட்டு வராங்க. ஏன்னா அவங்க வந்து டிரைவிங் இப்பதான் கத்துனுக்காரு, அதனால டெலிவரியே நம்ம தான் கொடுத்து அனுப்புறோம். நல்ல பொருள் தான் எங்க ஆளுங்களுக்கு கொடுத்து அனுப்ப முடியும். நம்ம கொடுக்குற பொருள் நல்ல பொருள் எடுத்துன்னு போறாங்க. இந்த பூஜை போட்டு நல்ல இதுவா பூஜை போட்டு அதை வீலுக்கெல்லாம் போட்டு வச்சு அவங்க சாமியை வணங்கி எடுத்துன்னு போறாங்க. திருவண்ணாமலைன்னு வந்து Bismillah Carsல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். இந்த வண்டியை நம்பி வந்துடாதீங்க. A A C power steering, power window, central lock, ரெண்டு ரிமோட் சாவியோட போட்ட வண்டி கொடுத்துட்டேன். சரிங்களா? வேற வண்டி அப்டேட் பண்றேன் பாருங்க. கரெக்டா இருக்குங்களாப்பா? சரிப்பா, வச்சுக்கோங்க. சேஸ் நம்பர் கூட காமிச்சிட்டோம், எல்லாம் கரெக்டா இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம கொடுப்போம். அடுத்தது நம்மள்ட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு இன்னும் இண்டிகா அப்டேட் பண்றேன்னு சொன்னாங்களே, இப்போ இன்னைக்கு வந்து நம்ம வீடியோ இல்ல போகணும்னா இந்த இண்டிகா இருக்கு, வந்து பாருங்க. இதுவும் சுத்தமா பாடிலாம் தெளிவா ஒரிஜினாலிட்டி இருக்கு பாருங்க. Bismillah Carsல நேற்று நைட்டு போட்டு காலைல இருக்க வண்டி நிக்கல பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். அதனால தான் நம்ம வியாபாரம் அப்படியாவது. வேகனார் ஒண்ணு இருக்கு டாப் மாடலு, அதுவும் அப்டேட் பண்ணிக்க பாருங்க. இப்போ வண்டி எடுத்துன்னு போக போறாங்க. நம்ம டிரைவர் தான் டெலிவரியே கொடுத்துட்டு வராரு. தர பொருளை தரமா கொடுப்போம். எப்பவுமே Bismillah Cars நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் எடுத்துன்னு போயினே இருப்பாங்க. இல்லைங்க, பூஜை போட்டு எடுக்கிறாங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். Bismillah Carsல கொடுத்தா நல்ல பொருள் தான் கொடுப்போம். எங்க டிரைவர் தான் போறாரு. ஐயப்பனுக்கு மாலை போட்டுனுக்காரு அவரு. அவர் தான் பூஜை போட்டு எடுத்துன்னு போய் வண்டியை விட்டு வர போறாரு. நாற்பது கிலோமீட்டர் இப்போ போக போகுது வண்டி. கொடுக்கறத சுத்தமா கொடுக்கணுங்க. பாருங்க, இண்டிகேட்டர்ல இருந்து எல்லாமே லைட் ஏரியா, அதுல எல்லாமே தெளிவான வண்டி, டாப் மாடலு போயிடுச்சு. இந்த வண்டியை நம்பி வந்துடாதீங்க. Bismillah Carsல வேற வண்டி கண்டிப்பா ஒரு அப்டேட் பண்றேன். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். Bismillah Carsல எல்லாமே தெளிவா இருக்குங்க. பூஜை போட்டு இதை எடுக்கிறாங்க பாருங்க. Bismillah Cars நம்பி வாங்க, என் சப்ஸ்கிரைபர் வாங்க, என்ன ஃபாலோ பண்றவங்க நம்ம எப்படியாவது நல்லபடியா வாங்கி கொடுத்துருவோம். நான்லாம் எதுவும் நான் என்னை நம்பி வரவங்க கண்டிப்பா நல்ல பொருள் நல்லா கொடுத்துருவோங்க. ஸ்வீட்லாம் வச்சு அவங்க பூஜை போட்டு இதை வண்டி எடுக்கிறாங்க.
இந்த கலசப்பாக்கத்துல போய் வண்டியை விட்டு வரணும். தரமாக கொடுப்போம், நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். பிஸ்மில்லா காசுல வேற வண்டிக்கெல்லாம் பாருங்க. ஃபியட் லீனியா, ஸ்விஃப்ட், இனோவா, இன்னொரு இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினேழு இண்டிகா இருக்குங்க. அது நேரில் வந்து பாருங்க. அடுத்தது வேகனார் இருக்கு, ஓம்னி இருக்கு, மான்சா இருக்கு, பொலேரோ இருக்கு, நிறைய வண்டி இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையே நம்ம ஆபீஸ் எப்பவுமே இருக்கும். எப்பவுமே நான் ஆபீஸ் க்ளோஸ் இல்லைங்க, நம்மளது என்னைக்குமே திறந்துருக்கும். என் மக்களுக்காக எப்பவுமே நான் ஓப்பன்ல தான் வச்சிருப்போம். எப்போ இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுவாங்க. எந்த டைம் எனி டைம்னாலும் கால் பண்ணுங்க. நாங்க யாராவது ஒருத்தர் இருப்போம், எடுத்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருக்க மாட்டோம். கண்டிப்பா எங்களுக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டி மூவ் பண்றாங்க. பா கொஞ்சம் முன்னாடி போய் விட்டுருங்க. அங்க கல்புரம் இன்ஜினுக்கு அங்க நிறுத்திடாதீங்க. Thank you. பாத்து ஆ போங்க முன்னாடி. இப்போதாங்க அவர் டிரைவிங் கத்துக்கிறாரு. வண்டி லாக் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகாது. கிளச்சை ஃபுல்லா ஆஃப் எடுத்துட்டு ஆக்சிலேட்டர் வைங்க, இப்பதான் மூவ் ஆகும். ஆ மூவ் ஆகுது, போங்க, அப்படியே போங்க. இப்பதான் டிரைவிங் கத்துக்கிறாரு அவரு, அதனாலதான் மூவிங்கு. தர பொருளை தரமா கொடுப்பாங்க, நம்பி வாங்க, நல்ல பொருளை எடுத்துன்னு போங்க. வண்டி கிளம்பிச்சுங்க. நம்ம டிரைவர் தான் டெலிவரி டெலிவரி கொடுத்துட்டோம். பிஸ்மில்லா காசை தரமா கொடுப்போம். நேர்ல வாங்க. இன்னொன்னு ரெண்டாயிரத்தி பதினேழு இண்டிகா இருக்கு, நேர்ல வாங்க, நான் பேசி வாங்கி தரேன். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு இண்டிகா இருக்கு. அடுத்தது வே வேகனார் ஒன்று வீடியோ பண்ணிருக்கு. இனோவா அப்டேட்ல இருக்கு நம்மள்ட்ட. சும்மா ஸ்விஃப்ட் இருக்கு, லீனியா இருக்கு, எல்லா வண்டிகளும் இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. பிஸ்மில்லா காசுல கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அதை கிளம்போதுங்க. இந்த வண்டி கிளம்பிச்சுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நம்ம டிரைவர் தான் டெலிவரி எடுத்து போறாங்க. வண்டி கிளம்பிச்சு. நேர்ல வந்து பாருங்க. பிஸ்மில்லா காசுல எல்லாமே பக்காவா இருக்க வண்டிக்கு தான் தருவோம். தெளிவெல்லாம் வண்டி கொடுக்க மாட்டோம். எப்பவுமே நம்மளை நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுப்பாங்க. கால் பண்ணிட்டு வாங்க, நல்ல நல்ல வண்டிங்க வரும். எல்லாமே காமிக்கிறோம். இருக்கிற வண்டி லோ பட்ஜெட்ல இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. தெளிவா இருந்தா நம்ம கொடுப்போம், தெளிவு இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோங்க. சரிப்பா. ஆ கிளம்பிட்டாங்க. டூ வீலர்ல வந்தது, வந்து வண்டி எடுத்துன்னு போயிட்டாங்க. ஃபேமிலியோட வந்தாங்க, எடுத்துன்னு போயிட்டாங்க. வேற வண்டி போடுறேன் பாருங்க. இருக்கிற வண்டி பாருங்க. வீடியோ பாருங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.